RG Trends Tamil சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மகிழ்கிறேன். திருக்கார்த்திகை நாளில் தீபம் ஏற்றுவது பற்றி இப்பதிவில் காண்போம். எந்த திசையில் தீபம் ஏற்றினால் நல்லது என்பது பற்றியும், அதை எத்தனை விளக்குகள் எந்தெந்த இடங்களில் ஏற்ற வேண்டும் என்பது பற்றியும் இந்த பதிவில் பார்ப்போமா? திசைகள். முதல்ல கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் உங்களுடைய தீராத கஷ்டங்கள் எல்லாம் தீரும். மேற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றினால் கடன் தொல்லைகள் அகலும். வடக்கு திசையில் விளக்கேற்றினால் திருமண தடைகள் நீங்கும். எக்காரணம் கொண்டும் தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். தீபத் திருநாளன்று அவசியம் 27 தீபங்கள் ஏற்ற வேண்டும் என்பது நம் முன்னோர்களின் வாக்கு. எந்தெந்த இடத்துல எவ்வளவு விளக்கு ஏற்றணும்? திருக்கோலமிட்ட இடத்துல 5 விளக்குகளும், முற்றம் பின்கட்டி திண்ணையில் முறையே 4 விளக்குகளும், நடைபாதையில் 2, மாடக்குழியில் 2 விளக்குகளும், நிலைப்படிக்கட்டில் 2 விளக்குகளும், சாமி படத்துக்கு கீழே 2 விளக்குகளும், வெளியில் யமதீபம் ஒன்றும், சமையல் கூடத்தில் முறையே ஒரு விளக்கும், மொத்தமாக 27 விளக்குகள் ஏற்றி இந்த தீப வழிபாட்டினை நீங்கள் செய்ய வேண்டும். லக்ஷ்மியின் அம்சமான குத்து விளக்கை வீட்டின் வாசலில் வைத்து விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. அதுலேயும் ஒரு முகம் போட்டு விளக்கு ஏற்றினா நினைத்த காரியம் உடனே கைகூடும். 2 முகங்கள் ஏற்றினால் குடும்பம் செழித்து சிறக்கும். 3 முகங்கள் விளக்கேற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். 4 முகங்கள் விளக்கேற்றினால் செல்வ வளம் பெருகும். 5 முகங்கள் விளக்கேற்றினால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். இவ்வாறாக இந்த தீபத் திருநாளில் திருக்கார்த்திகை தினத்தன்று மேற்கூறியவாறு தீபங்களை ஏற்றி வாழ்வில் எல்லா வளமும் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை மேன்மேலும் அறிந்து கொள்ள RG Trends Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.